வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ பட்டுக்கொண்டு இருக்கும் அனைத்து விஷயமும் எனக்கு நன்றாகவே தெரிந்தது ஒன்றுதான். நீ எதுவுமே என்னிடமிருந்து மறைக்க கூட முடியாது. ஏனென்றால் நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய், உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது அனைத்துமே எனக்கு நன்றாக புரிகிறது. யோசித்து பார், எத்தனை விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் மாற்றி இருக்கிறேன். எத்தனை விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளாக செய்து இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்வில் பிரச்சனைகளை தருகிறேன் என்று நீ நினைக்கிறாய். கண்டிப்பாக கிடையாது. நான் எந்த ஒரு இடத்திலும் உனக்கு நான் பிரச்சனைகளை தருவது கிடையாது. நான் உனக்கு எல்லா விஷயத்திலும் நம்பிக்கை தருகிறேன். அதாவது ஒரு பிரச்சனை வந்தது என்றால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை தான் நான் காட்டுகிறேனே தவிர, நீ எதற்காக எல்லா விஷயத்தையும் பிரச்சனையாக நினைக்கிறாய்? முதலில் அதை சொல் பார்க்கலாம். என்னுடைய தங்கமே, ஒரே ஒரு மனவலி உன்னுடைய வாழ்க்கைக்குள் வருகிறது என்று வைத்துக்கொள். அதை நீ ஒரு பாடமாக நினைக்கலாம். ஆனால் நீங்கள் எப்பொழுதும் அதை அப்படி நினைப்பது கிடையாது. எதுவாக இருந்தாலும் கஷ்டமாக பார்க்கிறீர்களே தவிர, ஒரு நல்ல விஷயம், இது ஏதோ ஒரு நல்ல வழி, இது ஏதோ ஒரு நல்ல வழியால் தான் இது நடக்கிறது, இது ஒரு பாடம் என்ப பண் என்று நினைத்து கொள்வது கிடையாது. இதுவும் ஏதோ ஒரு சாபம், நம் வாழ்க்கையில் ஏன் கடவுள் நம்மை இந்த நிலைமையில் வைத்திருக்கிறார் என்று கடவுள் மீதுதான் கோபப்படுகிறீர்களே தவிர, வாழ்க்கையில் இந்த நிலைமை மாறும், இது ஏதோ ஒரு நல்ல விஷயம்தான் என்று ஏன் இங்கு யாருமே நினைப்பது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோற்று போனதையே நினைக்கிறாய். ஆனால் நானோ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அடுத்து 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 உன்னை முன்னேற்றம் பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று போராடி கொண்டு இருக்கிறேன். எதையும் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக உன் வாழ்வில் எல்லாம் நல்லது நடக்கும். உன்னுடைய வாழ்வில் நீ பட்ட சோகங்களுக்கு எல்லாவற்றுக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல வழியை நான் காமிப்பேன். நிறைய பேர் சொல்வார்கள், நீ செய்வது தவறு, அது செய்வது தவறு, இது செய்வது தவறு என்று. ஆனால் நீ ஒன்று தெரிந்து கொள், உன் மனதுக்கு எது சரியென்று தோன்றுகிறதோ அதை நீ செய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் காரியத்தில் வெற்றி பெறுவாய். கண்டிப்பாக அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சிரித்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை மிக மிக சிறப்பானதாகத்தானே இருக்கும்.
வாழ்வில் எதையும் கண்டு நீ அஞ்ச வேண்டிய அவசியம் அல்ல. எல்லா விஷயத்திலும் ஒரு மாற்றம் வரும். உன்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நீ நினைத்து கொண்டு இருக்கும் விஷயம் கண்டிப்பாக நடக்கும். யார் எது வேண்டுமானாலும் உன்னுடைய மனதை காயப்படுத்தட்டும், ஆனால் நீ செய்யும் விஷயத்தில் மட்டும் என்றும் தெளிவாக இரு. ஏனென்றால் உன்னுடைய மனதை சிலர் கலைக்க முயற்சி செய்யலாம். ஆனால் உனக்கு எது வேண்டுமோ அதில் நீ தீர்மானமாக இருந்தால்தான் உன்னிடம் எல்லா விஷயமும் இருக்கும், உனக்கு நல்லதும் நடக்கும். கண்ணீரை துடைத்துக்கொள் தங்கமே. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வாராகி நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வருவேன். உன்னுடைய ஆசைக்கு யாராவது தடையாக இருந்தாலும் சரிதான், உன்னுடைய அனைத்து விஷயத்திற்கும் தடையாக இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கும் சொல்லி புரிய வைப்பேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ எதை ஆசைப்படுகிறாய்? தொழில், அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் தேவையான துணை, அதாவது எல்லாமே உனக்கு பிடித்ததாகவே நடக்கும். பொன்னும் பொருளும் எல்லாம் சேரும். நம்பிக்கையோடு மட்டும் இருங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொன்றாக செய்வேன். நான் எல்லா விஷயத்தையும் உடனே தருவேன் என்று சொல்லவே இல்லை. எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றாக தருவேன். நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையானது இதற்கு மேல் முன்னேற்ற பாதையில்தான் இருக்குமே தவிர நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட மாட்டாய், சந்தோஷமாக இருப்பாய். நான் உனக்கு வாக்கு தருகிறேன். நம்பிக்கைகள் உண்டாகும். நிச்சயமாக நீ போராடும் விஷயத்தில் மிகப்பெரிய அற்புதமோ உன்னுடைய வாழ்வில் கிடைத்திடும். யோசிக்காதே. எத்தனையோ விஷயங்களை பார்த்து விட்டாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் நீ தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும் தங்கமே. போதும் போதும், கஷ்டப்பட்டது எல்லாம் போதும். யாரோ தேவையே இல்லாமல் உன்னை குழப்பிக்கொண்டு இருக்கிறார்கள். நீ இப்படி, நீ அப்படி, இந்த விஷயத்தை செய்ய வேண்டும், அந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று. ஆனால் நான் ஒரு விஷயத்தை மட்டும் உனக்கு சொல்கிறேன். தேடி தேடி எல்லா விஷயத்திலும் ஓடுகிறாய். ஆனால் இனிமேல் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலையும் ஜெயித்துதான் நீ நிற்பாய். உன் மீது உனக்கு எந்த ஒரு சிறிய சந்தேகமும் வேண்டாம். நீ வேண்டும் தெய்வத்தின் மீதும் உனக்கு சிறிய சந்தேகமும் வேண்டாம். எல்லாமே நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு கவலையும் இல்லை. இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே இன்பம்தான். தேடிய உறவும் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் தானாக கிடைக்கும். பொறுமையோடு இருந்தால் எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்ளலாம் என்பதில் எந்த ஒரு சிறிய உனக்கு குழப்பமும் வேண்டாம். நாளுக்கு நாள் நீயே பார்த்து கொண்டு இருக்கிறாய் உன் வாழ்க்கையில் எந்த அளவு வளர்ச்சி இருக்கிறது என்று. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் எல்லா விதமான வளர்ச்சிகளும் இருக்கும். போராடும் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான மாற்றத்தை கொடுப்பேன். அதாவது ஒரு விஷயத்தில் நீ ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் அந்த விஷயத்தில் ஒரு மாற்றத்தை கொடுப்பேன். அந்த விஷயத்தில் ஒரு நல்லதை கொடுப்பேன். கண்டிப்பாக தங்கமே, எதிலும் உனக்கு குழப்பம் என்பது மட்டும் தேவையே அல்ல. சரியாக நீ யோசிப்பது, நீ செய்வது எல்லாம் சரியாகத்தானே நடக்கிறது. மற்றபடி எதற்கு குழப்பம் நடக்குமா நடக்காதா என்று உன்னை சுற்றி இருப்பவர்களுடைய மனதை நான் மாற்றுகிறேன். நிச்சயமாக உன்னுடைய தேவைகளை நான் நடத்தி வைக்கிறேன். ஆக மொத்தம் உன் வாழ்க்கையில் எல்லாமே சுபமாகத்தான் நடக்கும். நீ போட்ட வேண்டுதல்கள், நீ நினைத்த பூ விஷயங்கள், நீ செய்த பூஜைகள் எல்லாமே உனக்கு பலித்திடும். நன்மைகளோ நடந்திடும். இந்த வாராகி எல்லா நாளும் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். கண்ணீரை துடைத்து கொள்ளுங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைத்திட இந்த வாராகி ஒவ்வொரு நாளும் இன்பத்தையே உங்களுக்கு தந்து வாழ வைக்கிறேன். சிரித்து கொண்டே இருங்கள். வாழ்நாள் முழுவதும் மிக சிறப்பான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். எத்தனையோ நபர்கள் என்னை தேடி வந்து வேண்டி எல்லா விஷயத்தையும் நடத்தி கொடுத்திருக்கிறேன். என்னையே நம்பி இருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? சந்தோஷமாக இரு. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.